வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது. திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக இதுக்கு அண்ணியார் தான் காரணமாக இருக்கும். ம்
ஏன் முடிஞ்ச என்னை தாண்டி வெளியே போடப்பா.
ம் இவளை திருத்தவே முடியாது.
அண்ணியாரா
ஆ ம் தண்ணி என்ன இவ்வளோ தண்ணியாக இருக்கு? கண்டிப்பாக இதுக்கும் அண்ணியார் தான் காரணமாக இருக்கும். இந்த வரண்டி
தண்ணியில தண்ணி கலந்ததே நான் தாண்டா.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த அண்ணியார் தான். இந்த அண்ணியார் தான் எல்லாத்துக்கும் காரணம். அண்ணியாரே, எங்க இருக்கீங்க? நீங்க எங்க இருந்தாலும் உங்களை தேடி கொல்லாம விட மாட்டேன் அண்ணியாரே. இந்த ஜெய்ஹிந்த் விலாஸ் எங்களுக்கு மட்டும் தான் சொந்தம், எங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் சொந்தம். அண்ணியாரே, அண்ணியாரே, அண்ணியாரே.
சைட் அடிக்கிறான் பாரு பொறுக்கி. அண்ணா, இந்த பிஸ்கெட் எடுத்துக்குவானா?
ஆ, எடுத்துக்காத்தா.
ஆ, யாரோ நம்மளை பாக்குற மாதிரி இருக்கு. ம்,
ரெண்டு வடை மூணு டீ சேர்த்து அஞ்சு பிஸ்கெட்.
சீச்சி, நம்மளெல்லாம் பார்க்கல. அப்பா கடவுளே, விளக்கேத்துவோம். எப்பா பெருமாளே, எல்லாரையும் காப்பாத்துப்பா. ஆ, என்ன அணைஞ்சிருச்சு? திரி ஒழுங்கா வைக்கலையோ? மறுபடியும் ஏற்றுவோம். கடவுளே, இந்த விளக்கு மாதிரி என் வாழ்க்கை பிரகாசமா எரியணும்பா. ஆ, இது தப்பா இருக்கே.
அம்மா!
ஆ,
அ, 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 ஐ, உ, அ, அம்மா! ஆ!
என் புள்ள என்னாச்சு? ம், என்ன மாமியார் இவ இப்படி கொடுமைப்படுத்துறா? ஏமா சுபா, அத்தை பேரன் தூங்கிட்டானா? தூங்கிட்டான் அத்தை. உங்களுக்கு ஏதாவது வேணுமா அத்தை? எனக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் போதுமா? நான் இப்படி ஓரமா பத்துக்கிறேன். ஆ சரி அத்தை.
எங்க போறீங்க அத்தை? இந்த அகிலண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி ஆதி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஆதித்யா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு அப்படியே ஆந்தி வேல லக்ஷ்மி ஸ்டோர்ஸை விலைக்கு வாங்கி அப்படியே அங்க ஷாப்பிங் மால் கட்ட போறேன். I am leaving.